மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் ayyanathan சார் இணைந்திருக்கிறார். பேசலாம்.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அரசியல் திண்ணை நிகழ்ச்சி இணைந்தமைக்கு மகிழ்ச்சிங்க சார். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய சுற்றுப்பயணம் பல விவாதங்களை மீண்டும் மீண்டும் கிளப்பிக்கிட்டே இருக்காரு. அறநிலையத்துறையில ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து ஸ்டாலின் இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும் அப்படின்னு பேசியிருக்காரு. வெற்றி பயணம் அப்படின்னு சொல்றாரு. எடப்பாடி அவர்களுக்கு இது ஒரு வெற்றி பயணமா?
அதாவது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இந்த அரசியல் பயணம், அதில் அவர் பேசக்கூடிய பேச்சு ஒன்று பாஜகவை ஏமாத்துறதுக்காக அவர் பேசுறாரு, இன்னொன்று அதிமுக தொண்டர்களுக்கு வந்துட்டு ஏமாத்துறதுக்காக அவர் பேசுறாரு. தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துறது மாதிரி நினைக்கிறாரு, ஆனால் அது முடியாது. ஆக்சுவலாக என்ன நடக்குது அப்படின்னோம்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். பேசப்பட்ட விட எங்கள் இந்து சமய அறநிலையத்துறை விடுங்க, அவர் பின்வாங்கிட்டார். அதில் இந்து சமய அறநிலையத்துறை அப்படின்றது திராவிட கொள்கை, திராவிட அரசுகளுடைய சாதனை.
ம்.
அது இந்தியாலேயே அதிகபட்சம் 1000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட கோயில்கள் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இந்து சமய அறநிலையத்துறை அதனுடைய சொத்துக்களை எல்லாம் காப்பாற்றுனதுல வந்துட்டு மிகப்பெரிய பங்குண்டு.
ஆமா.
அந்த அந்த பணத்தை எடுத்து கல்லூரிகள் திறப்பது அப்படின்றது பெரிய சாதனை, மருத்துவமனை திறக்குதுன்றது பெரிய சாதனை, சோறு போடுறதுன்றது பெரிய சாதனை, குடமுழுக்கு பண்றது அப்படி, இதெல்லாம் இந்து சமய அறநிலையத்துறையினுடைய சாதனை. அது திமுக ஆட்சியா அண்ணா திமுக ஆட்சியான்றது வேற.
யாரா இருந்தாலும்.
பொட்டு வைக்கிற ஒரு ஆளை இவங்க வந்துட்டு இந்து சமய அறநிலையத்துறைக்கு போட்டுருவாங்க. அதனால தான் இன்னைக்கு இந்து சமய அறநிலையத்துறையோட சேர்ந்து கோயில்களும் நல்லா இருக்குது. இதை உணராத ஒரு தலைவன் இருக்கிறான் அப்படின்னோம்னா அவர் தலைவராக இருக்கவே லாயக்கில்லை அப்படின்றது அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் நேரம். அதனால தான் மாணவர்களுக்கு வந்துட்டு சலுகைகள்லாம் கிடைக்காது அப்படின்னு சொல்லி அவர் பெரட்டுறாரு. உண்மை அது கிடையாது. உண்மை என்னன்னா நீங்க அதை பத்தி உணரலை. ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னோம்னா, ஜெயலலிதா வந்துட்டு ஆட்சிக்கு வந்த உடனே 1991 முதல் முறையா ராஜீவ்காந்தி படுகொலைக்கு பிறகு இந்து சமய அறநிலையத்துறையை கலைக்கணுன்ற ஒரு திட்டத்தோட வந்தாங்க. ஏன் அப்படின்னோம்னா, அதைத்தான் வந்துட்டு சசிகலாவும் ஜெயலலிதாவும் போயிட்டு ஜெயேந்திர சரஸ்வதி சாமிகளை பார்க்கும்போது காஞ்சி சங்கரபடத்துல அவர் கேட்டுக்கொண்டது என்னன்னா, முதல்ல அதை கலைங்க, கோயில்களை அரசு பிடியிலிருந்து விடுவீங்க அப்படின்னு.
ம் ம்
ஜெயலலிதா ஒத்துக்கிட்டாங்க, செய்யறோம்னு சொல்லிட்டு வந்தாங்க. முதல் கையெழுத்து போறதுக்காக கேட்டாங்க. அப்ப தமிழ்நாட்டினுடைய சட்டத்துறை என்ன சொல்லுச்சுன்னா, அம்மா ஏன் இந்த சட்டம் வந்துச்சுன்றதை விளக்குனாங்க, அதை புரிஞ்சுக்கணுமா அப்படின்ட்டு.
ம்
இந்த நாட்டில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயில்களினுடைய சொத்துக்கள் தனியாரால் களவாடப்பட்டு கபலீகரம் செய்யப்பட்டு கோயில்களெல்லாம் வந்துட்டு பூஜை புனஸ்காரம் பண்ண முடியாம, திருவிழாக்கள் நடத்த முடியாம போனதுக்கு காரணம் இந்த தனியார்கிட்ட இருந்ததுனாலதான்.
ம்
அதை முதல்ல இந்த அரசு மீட்கணும்னு சொல்லி மக்கள் விடுத்த கோரிக்கை தான் ஏற்றுக்கொண்டு நீதி கட்சி இந்து சமய அறநிலையத்துறையை கொண்டு வந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த வரலாறு சொன்ன உடனே எனக்கு இதெல்லாம் தெரியாது, அது வேண்டாம், தூக்கி போடுங்க. இதுதான் ஜெயலலிதா அவங்க சங்கரமடத்துக்கு வந்த முதல் முரண்.
பிரச்சனை.
அப்புறம் பிரச்சனையாச்சு, அரெஸ்ட் பண்ணாங்க, அதெல்லாம் வேற கதை.
ம்.
காஞ்சி சங்கரராமன் கொலை வழக்கு. அப்போ அப்படியாப்பட்ட வரலாறு தெரியாத ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னம்னா அவர் என்னன்னு சொல்றது?
இல்ல நம்ம இந்த அளவுக்கு
ஒரு சாதாரண ஒரு அதிமுககாரன் 72ல எம்ஜிஆரோட வெளியில வந்த அதிமுககாரங்கிட்ட போயிட்டு கேட்டீங்கன்னா இந்த வரலாறு தெரியும்னு.
ம், ம்.
ஏன்னா அவ்வளவு மூப்பு. அப்போ ஒரு 28, இப்போ ஒரு 24, கிட்டத்தட்ட பாருங்க எவ்வளவு வருஷம் ஆச்சு, 52 வருஷம் கட்சி. அந்த மாதிரியான ஒரு ஆட்கள். ஆனா இது தெரியாது. ஆனா அவர் எதை சொல்ல வர்றாரு அது ரொம்ப முக்கியம்.
ம். ம்.
அதிமுக தனித்தே பெரும்பான்மை பெறும், இதுதான் கேட்ச்.
ஆமா ஆமா.
ஏன்னா இன்னைக்கு வந்துட்டு இவர் சொல்லியிருக்காரு இல்லையா, யாரு, அமித்ஷா, அமைந்தால் கூட்டணி ஆட்சின்றது.
அமித்ஷா மீண்டும் சொல்லியிருக்காரு. ஆமா ஆமா.
எங்க கூட்டணி ஆட்சின்றது என்னதுங்க? ஒரு கூட்டணி ஜெயிக்குது, அதுல முதன்மையா இருக்கிற கட்சி பெரும்பான்மை பெறல, மற்ற கட்சிகளோட சேர்ந்துதான் ஆட்சி அமைக்கணும் அப்படின்னா அந்த கூட்டணி ஆட்சி தான் அமைய போகுது, வேற என்ன அமைய போகுது?
பெரும்பான்மை.
அவ்வளவுதானே. இதுன்னு இப்ப நீங்க பேசுறது ஒரு வேளை ஒரு வைல்டு இமேஜினேஷன்.
ம்.
அதிமுக பாஜக கூட ஜெயிச்சிருச்சு, அதிமுக 95, பாஜக 25 வச்சுக்கோங்க, ஒரு வேளை தானே சொன்னேன்.
ம். ம், ம். ம், ம், ம்.
அப்ப நீங்க கூட்டணி ஆட்சி அமைக்கப்பீங்களா? இல்ல ஐயோ நான் கூட்டணி ஆட்சி அமைக்க மாட்டேன்னு மக்கள்கிட்ட சொல்லிட்டேன், அதனால நான் ஆட்சி அமைக்கிறேன்னு சொல்லிட்டு போயிடுவீங்களா சன்னியாசம் வாங்கிட்டு? கூட்டணி ஆட்சி தானே அமைப்பீங்க. இப்போ மோடி நான் கூட்டணி ஆட்சி அமைக்க மாட்டேன் அமைப்பேன் அப்படி சொல்லிட்டு அப்போ கூட்டணி ஆட்சி அமைச்சிருக்காரு.
ம்.
பெரும்பான்மை இல்லைன்னா அதான் விதி ஜனநாயகத்துல.
ம், ம்.
இவர் ஏன் அதை சொல்றாரு, அதையும் அமித்ஷா சொல்றாருன்னா ரெண்டு பேருக்குமே சிக்கல் அங்கல்ல, கூட்டணி ஆட்சி இல்லை, அது அவுட்கம் டிசைட்ஸ்.
ம், ம். ஓகே.
தேர்தல் முடிவு அதை முடிவெடுக்கும். இது என்னன்னா சீட்டுகளை பெறுறது தான் குடும்ப பிடி சண்டையை. அவங்க 100 இடம் கேட்குறாங்க,
ம்.
இவரும் முடியாதுன்றாரு. நாங்க தான் பெரும்பான்மை பெறுவோம், தனித்து பெரும்பான்மை பெறுவோம் அப்படின்னு சொல்றதுன்னா தனித்து பெரும்பான்மை பண்றதுக்கு நீங்க எவ்வளவு சீட்டு நிக்கணும்?
ம்.
குறைஞ்சது 170 180 சீட்டை நிக்கணும்.
எப்படி 100. ம்.
விடுவாங்களா அவங்க அமித்ஷாலாம்? ஸோ அதனாலதான் அதான் பிரச்சனை. அவர் சொல்றது என்னன்னா, அதனால சொன்னேன், இது வந்துட்டு பாஜகவுக்கு ஒரு செய்தி சொல்றாரு,
ம், ம்.
நம்மளே தனியா நின்று ஜெயிப்போம் அப்படின்னு. அப்படின்னா அதனாலதான் அவர் என்ன பண்ணார் அமித்ஷா, இவர் எந்த நேரம் வேணாலும் முறுக்கிட்டு ஒரு எதிர்நிலைக்கு போகலாம். உடனே அவங்க வேலுமணி தங்கமணியை பிடிச்சிக்கிட்டு எதிர் வேலை செய்யறாங்க. அதான் அவங்க வந்துட்டு இவரோட நிற்க மாட்டேன்றாங்க. தங்கமணிலாம் வந்து நிக்கல கூட, அதான் காரணம்.
ம், ம்.
நீ ஒத்து வரல அப்படின்னம்னா அவங்கள வச்சு இவர் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து தூக்கிடுவாங்க. ஏன்னா இன்னைக்கு அதிமுக முழுமையா பாஜக அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது.
ஒன்றும் பண்ண முடியாது. இந்த தலைமை கிழமை அது முன்னாடி இங்கே அந்த மண்டல தலைவர் எல்லாமே அந்த அண்ணன் தான் இருக்காங்க.
ம்.
பாஜகவோட ஒரு ஒட்டுறவு, ஏன்னா அடித்த கொள்ளை எப்படி மாட்டிக்கின சிக்கல் அந்த மாதிரி. ஸோ எனவே அப்படிதான் இருக்கிறாங்க. அதனால இவங்களுக்கு கூட பிரச்சனை என்னன்னா சீட் ஷேரிங் தான்.
ஓகே.
அந்த சீட் ஷேரிங் வரப்போது எடப்பாடியினோட திட்டம் என்னன்னா பாஜகவை கழட்டி விட்டுட்டு விஜயை சேர்த்துக்கிறது. அதான் விஜய் இன்னைக்கு சொல்லியிருந்தாரு, நாங்கள் பாஜகவோடு ஒருபோதும் கூட்டணி இல்லை.
ம்.
ஆனால் அதிமுகவோடு ஒருபோதும் கூட்டணின்னு சொல்லவே மாட்டார்.
ஆமா.
ஏன்னா எந்த நேரம் வேணாலும் அந்த கதவு திறந்துருக்குது, இந்த ஆண்டை கதவு திறந்துருக்கு. உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, ரொம்ப சிம்பிள், இவங்களை வெளியேட்டுட்டு அவங்கள கூட்டிக்கலான்ட்டு. அந்த இடத்துல தான் அமித்ஷா உள்ள வருவார், இவரை தூக்குவார். இப்படியான ஒரு அரசியல் புயல் வந்துட்டு அங்கே மையம் கொண்டு
ம். நம்ம இந்த கூட்டணி, சீட் ஷேரிங் இது எல்லாமே அவங்களுக்குள்ளான ஒரு பிரச்சனை தான். அறநிலைத்துறை தொடர்பா பாஜகவினரே தமிழ்நாட்டுல பேச அஞ்சக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த அறநிலைத்துறை விஷயத்த கல்விக்கு பயன்படுத்துறோம் அப்படிங்கிறது. இத்தனை ஆண்டு திராவிட கட்சிகள்லாம் வந்து கல்விக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. இவர் எப்படி இவ்வளோ தைரியமா பேசினாரா, இல்ல மிக பெரும் அழுத்தம் கொடுக்கப்படுகிறதா தொடர்ந்து? ஏன்னா டெல்லியில அடுத்த மாசம் வந்து இந்த அறநிலைத்துறை சார்பா ஒரு மிக பெரும், அதாவது இந்தியா முழுக்க பேசப்படக்கூடிய ஒரு இதை வந்து பேச போறாங்க.
தேவஸ்தானங்கள்
அப்படிங்கும்போது அதற்கான ஒரு இதை வந்து இங்க தமிழ்நாட்டுல இருந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கே இது.
இல்லை, அதாவது கோயில்களை வந்துட்டு அரசனுடைய பிடியில இருந்துட்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்கல்ல, பாஜக RSS line அதான் இந்து முன்னணி.
ம்.
எடுத்து யாருக்கிட்ட கொடுப்பீங்க? இந்த கேள்விக்கு யாராவது பதில் சொல்லியிருக்காங்க? எச் ராஜா பதில் சொல்லியிருக்காரா?
ம்.
பொன் ராதாகிருஷ்ணன் பதில் சொல்லியிருக்காரா? இல்லை சிபி ராதாகிருஷ்ணன் பதில் சொல்லியிருக்காரா? இல்லை மடங்கள் யாராவது பதில் சொல்லியிருக்கிறாங்களா?
ம்.
யாரும் சொல்லலை. யார்கிட்ட கொடுப்பீங்க? அப்படி கொடுத்துருக்கக்கூடிய ஒரு இடம் எடுத்து ஒரு உதாரணத்துக்கு சிதம்பரம் நடராஜர் கோயில் தீட்சிதர் கையில் இருக்குது. ஒன்றியல் கணக்கு கூட ஒழுங்கா வரலையே, சொத்துக்கள் எல்லாம் அங்கே என்ன ஆகுதுன்றது தெரியலையே, கோர்ட்ல கேஸ் இருக்குது,
ஆமா. நகைகளே பிரச்சனைகள்.
அங்க நகைகள்லேருந்து எல்லாமே தகராறு ஆகி
ஆமா. போலி நகைகள்லாம் மாற்றி வைக்கப்பட்டு.
சட்டத்தால் தடை செய்யப்பட்ட சிறுவர் திருமணங்கள்லாம் நடக்குதா, சிறார் திருமணங்கள்லாம் நடக்குதா?
ம்.
அப்ப அது ஒண்ணு போறாது.
ம்.
சிதம்பரம் நடராஜர் கோயில் எப்படி பண்ணப்படுதுன்ட்டு அப்படிதான் ஆகும். பாஜகவுடைய நோக்கம் என்ன? RSS நோக்கம் என்ன? இந்து ஆட்சி, இந்து சமூகம், பிராமணன் மேல மற்றவங்கெல்லாம் கீழே.
ம்.
அவன் நிர்ணயிக்கிறது தான் வார்த்தை, அவனுடைய வார்த்தை சட்டம் அப்படின்றது தான். நீங்க எந்த எதை வேணாலும் எடுத்துக்கங்க, மனுஸ்மிருதியை முன்வைத்த ஒரு அரசியல் தான் பாஜகவும் RSSும் முன்னக்கூடிய அரசியல். இதை புரிஞ்சவன் தான் உண்மையான அதிமுககாரனா இருப்பான், இல்லாட்டி அமித்ஷா திமுககாரனா தான் இருப்பான், இல்லை அடிமை திமுககாரனா இருப்பான்.
ம். ம்.
யாரா இருந்தாலும் சரி, இதை புரிஞ்சுக்கணும். மனுஸ்மிருதி என்ற ஒரு கோட்பாடு தான் இந்துத்துவானுடைய பேசிஸே.
இதை எதிர்த்து கடுமையா பேசியவர் தான் அண்ணா, பெரியார், அம்பேத்கர், ஜோதிபா பூலே எல்லாருமே.
ம். ம்.
இது தெரியலன்னா அப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும்? தெரியாத ஒருத்தர் அங்க இருக்கிறாருன்னா இதுக்காக வெட்கப்பட வேண்டியது அதிமுகவினுடைய தொண்டர்களும் அந்த கட்சியும் தான்.
இந்த விஷயத்துல எடப்பாடி அவர்கள் பின்வாங்கிட்டாரு. ஆனா நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து மீண்டும் மீண்டும் அதே தான் பேசுறாரு. எடப்பாடி அவர்கள் பேசுனதுல என்ன தவறு இருக்கு? அவர் பேசுனது 100க்கு 200% சரியான விஷயத்தை தான் அவர் பேசியிருக்காரு.
அப்ப அதை முன்னெடுங்க. ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்து சமய அறநிலையத்துறையிலிருந்து கோயில்களை மீட்போன்னு சொல்லுங்க. தமிழ்நாட்டில் யார் ஓட்டு போடுறாங்கன்னு பார்த்தோம். ஏற்கனவே பயங்கரம் ஓட்டு வாங்கினாங்க பார்த்தோம், எப்படி ஓட்டு வாங்குறாங்கன்றதை பார்த்துருவோம். அவங்களுடைய பார்வை வந்துட்டு தமிழர்களை வந்துட்டு இந்துக்களை பார்க்குறாங்க, இந்துக்கள்னு சொல்றாங்க.
ம்.
ஆனா தமிழர்கள் தான் நாங்க.
ம்.
இதுதான் திமுகவினுடைய வெற்றி, திமுகவினுடைய கூட்டணியுடைய வெற்றி, தமிழ்நாட்டுடைய தனித்தன்மைக்கான வெற்றி. இங்க இருக்கிறவர்கள் தமிழர்கள் அப்படின்றது தான் வெற்றி. நாங்க இந்துக்கள் ஆயிட்டோம்னா எங்களுடைய கட்சி பாஜக ஆயிடும். இதுதான் வட இந்தியாவில் நடந்துச்சு.
ம்.
அவங்கள அடையாளப்படுத்தினா ஹிந்துன்ட்டு, ராமர் தான் உங்க கடவுள், இந்து தான் நமது மதம்னா நமக்கான கட்சி பாஜக அப்படின்னு, நமக்கான தலைவர் மோடி.
ஆ.
சரியா போச்சா?
ம்.
அந்த வட்டமே அங்க உடஞ்சி போச்சே. 42 இடத்துல தோத்தாங்களா இல்லையா உத்தரப்பிரதேசத்துல? அப்ப இங்க மட்டும் எப்படி ஜெயிக்கும்? இங்க இருக்க மக்களுக்கு எப்படின்னா இந்து அப்படின்ட்டு அவனை அவனுமே கிடையாதுங்க.
ம்.
இங்க குலதெய்வ வழிபாடு உண்டு, முன்னோர் வழிபாடு உண்டு, நம்மளுக்கு இஷ்ட தெய்வ வழிபாடு உண்டு, எல்லாமே உண்டு.
ஆமா.
பொதுவா அரசியல் வேறு வழிபாடு வேறு அப்படிதான் இருக்கிறாங்க. ஆன்மீக வேறு அரசியல் வேறுன்னு தான் நிக்கிறாங்க. இதைத்தான் உடைக்கிறதுக்கு பாஜக முயற்சி பண்றாங்க. அதுக்கு தான் இவர் துணை போறாரு, துணை போற மாதிரி நடிக்கிறாரு, அவ்வளவுதான்.
ஓகே. நீங்க முன்னாடி பேசும்போது சொன்னீங்க, நடக்காத ஒரு விஷயம் மாதிரி கூட இதை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. இந்த வெற்றி பெறுவது அதிக பெரும்பான்மையில பாஜக அப்படிங்கிறதுலாம்.
ஆமா ஆமா
பீகார்ல இப்ப அந்த சிறப்பு தேர்தல் வாக்காளர் திருத்த முகாம் வந்து நடைபெறுது.
சிறப்பு.
அது தேர்தல் ஆணையம் சொல்றாங்க, எந்த தேர்தலை வேணாலும் நாங்க இதை செயல்படுத்துவோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வந்து என்ன வேணா நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் தானே அது.
இல்ல என்ன வேணாலும் நடக்கலாம், அமித்ஷா நம்மள ஜெயிக்க வைப்பாரு அப்படிதான் இவரே நம்புறாரு, எடப்பாடியே நம்புறாரு.
ம். ம்.
ஏன்னா மராட்டியத்துல நாங்க எப்படி ஜெயிச்சோம் பாரு,
ம்.
ஹரியானால எப்படி ஜெயிச்சோம் பாரு, அந்த மாதிரி தமிழ்நாட்டுல முடியாதா அப்படின்றதான் அவங்களுடைய நோக்கம்.
ம்.
இப்போ பீகார்ல அவங்க பண்ண போனது என்ன? கேட்ட கேள்வி என்னது? வாக்காளர் பட்டியலில் இருக்கிறது, வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு. அது எப்படி பண்ணுவீங்க?
ம்.
ஒரு ஒரு இதுக்கும் வந்துட்டு அந்த தேர்தல் ஆணையத்தினுடைய முகவர் வருவார், ஏஜென்ட் வருவார், வந்து வீட்டில் இருக்கிறவங்க யார் என்ன அப்படின்றது, காலி பண்ணிட்டு போயிட்டாங்களா இல்லையா அப்படின்றது, அதை சரிபார்ப்பு பண்ணி தான், அதான் சரியா சரிபார்ப்பு பண்ணி.
ஆமா. ஆமா.
ஆனால் நீ வந்துட்டு ஒன்று நிரூபி அப்படின்னு சொன்ன என்ன அர்த்தம்?
நீங்க
2024 தேர்தலில் வாக்காளர் பட்டியல் வச்சிருக்கிறல்ல, வாக்காளர் பட்டியலை வச்சுதான் தேர்தல் நடத்தினேன்.
ம். ஆமா, ஆமா.
அங்கே 40 நாடாளுமன்ற தொகுதியாச்சு. அந்த இடத்துல அந்த வாக்காளர் பட்டியலை வச்சுக்கிட்டு வீடு வீடாக போயிட்டு நீ சரி பார்த்து சேர்க்கறத சேர்த்து நீக்கிறத நீக்கலாம்ல. அதை விட்டுட்டு 2004க்கு அப்புறம் பிறந்தவனெல்லாம் அவனுடைய பர்த் சர்டிஃபிகேட் கொடுக்கணும், அவங்க அப்பா அம்மா பர்த் சர்டிஃபிகேட் கொடுக்கணும், அவனுடைய பூர்வீகத்தை சொல்லணும் அப்படின்னோம்னா அப்போதான் நாங்கள் ஒரு கேள்வி எழுப்பணும்.
பேரண்ட்ஸோட பர்த் சர்டிபிகேட். ஆமா.
மொத்த பீகார்லேயே 2004 கணக்குப்படி பிறப்பு பதிவு செய்யப்பட்ட பாப்புலேஷனோட எண்ணிக்கை வெறும் 16.9%.
பிறப்பே பதிவு செய்யப்படலை.
சான்றிதழ்களே குறைவான
83% பதிவு செய்யப்படலை. எப்படி சான்றிதழ் பெறுவ? இப்ப நீங்க வந்துட்டு தாசில்தார், நீங்க பதிவே ஆகாத போது, இப்ப எனக்கெல்லாம் பர்த்து சான்றிதழ் கிடையாது, பிறப்பு சான்றிதழ் கிடையாது. எங்க அப்பா அம்மா கொடுத்ததுதான்.
ம்.
ஏன்னா நீ நிரூபிக்க சொன்னா நிரூபிக்க முடியாது.
ம்.
எனது பூர்வீகத்தை நான் நிரூபிக்க முடியும். புரியுதுங்களா?
ம்.
நேட்டிவிட்டி. அப்படிதான் நான் சர்டிபிகேட் வாங்கி விவேகானந்தா காலேஜில் சேர்ந்தேன்.
ம்.
புரியுதுங்களா? பர்த்தை நிரூபிக்க முடியாது. என் பர்த்டே எங்க அப்பா எப்படி வச்சிருக்கிறாருன்னா 28/5/1956. நான் பிறந்தது 7/6/1956 இங்கிலீஷ்ல. தமிழ்ல பார்த்தீங்கன்னா வைகாசி 28. அப்போ எனக்கு 3 பர்த்டே வருது. எல்லாம் ஃபேஸ்புக்கில் இருக்கிறவங்கன்னா 21ஆம் தேதி கொண்டாடுவான்.
<laughs>
எங்களுக்கு தெரிஞ்சவனெல்லாம் 7ஆம் தேதி கொண்டாடுவான். நான் வந்துட்டு வைகாசி 28 திதி நாள், அதான் நம்மளுக்கு அது. இப்போ எப்படி இருக்குது பாருங்க. இப்போ ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு தான் பொருந்தும்.
ம். ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு பொருந்தாது.
அப்போ நீ அது சொல்ற ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, தேர்தல் ஆணையத்தினுடைய கார்டு பொருந்தாதுன்றா. அப்ப நீ ஃப்ராடா இல்லையா? ஏங்க ஓட்டர் ஐடி, ஆமா, அந்த ஓட்டர் ஐடி என்னுடைய பேர் என்னது?
ஓட்டர் ஐடி பொருந்தாது. நீ கொடுத்த ஐடியே பொருந்தாது. ம்.
Electoral photo identity card.
Identity card.
ஆமா, தேர்தல் வாக்காளர் அடையாள அட்டை.
ம்.
வாக்காளர்ன்ற இடத்துல போட்டோ வந்துடுது.
ம்.
எலக்டோரல் தேர்தல் தொடர்பானது, என்னோட அடையாளம் வந்துடுது, என் அட்ரஸ் வந்துடுது, என் பூத் வந்துடுது. இதை செல்லாதுன்னு எப்படி நீ சொல்ற? அப்ப அயோக்கியத்தனமானதுன்றது தேர்தல் ஆணையன்றது புருவாகுதா? அப்ப என்னால வந்துட்டு பர்த் சர்டிஃபிகேட் கொடுக்க முடியாது.
ம்.
ஏன் நேட்டு எனக்கே பர்த் இல்லை, எங்க அப்பா அம்மாவுக்கு எங்க இருக்க போகுது?
அப்பா அம்மா பர்த் சர்டிபிகேட்.
இந்தியா விடுதலை பெற்று எவ்வளவு நாள் ஆச்சு? ஒரு 77 78 வருஷம் ஆச்சு, அவ்வளவுதானே.
ம்.
வெளியே போயிட்டு எல்லாத்தையும் எப்ப நம்ம வர்றது கேட்கலாம்.
இல்ல, எந்த தலைமுறையிலே வந்திருப்பாங்க.
நான் என்ன கேட்கறேன், எல்லாத்தையும் நீ என்கிட்ட கேட்கறிய, உங்ககிட்ட என்ன இருக்குது? 2011 சென்சஸ் எடுத்தல, அதை வச்சுக்கோ. சென்சஸ் டேட்டா உண்மைதானே? அதான் நேஷனல் பாப்புலேஷன் ரெஜிஸ்டரு. அதை வச்சுட்டு வீடு வீட வாங்கியா. சென்சஸ் எடுத்த, வாக்காளர் அடையாள அட்டை இருக்குது, எலக்ட்ரானிக் போட்டோ ஐடென்டி கார்டு இருக்குது, ரேஷன் அட்டை இருக்குது.
ம்.
நீ ஏன் வந்து செக் பண்ண போனாது வீட்டு வீடா? என்னையா கொடுக்க சொல்ற? இதுதான் கேஸ் நடக்குது உச்ச நீதிமன்றத்தில்.
ஆமா, நீதிமன்றத்துல போயிடுச்சு.
எதுக்குன்னம்னா இதையெல்லாம் கொடுக்க முடியாதவனா தூக்கிடுறது. யாரால கொடுக்க முடியாது? தாழ்த்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர், பழங்குடியினர், இவங்களெல்லாம் தூக்கிட்டாங்கன்னா பாஜக ஈஸியாக ஜெயிச்சிடலாம்.
பழங்குடியினர். ம்.
இதுதான் மோடியினுடைய தேர்தல் ஆணையத்தினுடைய சூத்திரம், ஞானேஷ்குமாருடைய சூத்திரம். இவ்வளவுதான். இதான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
seeman அவர்களுடைய இந்த ஆடு மாடுகள் மாநாடு தீர்மானங்கள் நிறைவேற்றும், இதை முதல்ல எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இப்போ வந்து seeman வந்துட்டு தமிழ் தேசியம், தமிழ்நாட்டினுடைய வாழ்வுரிமை, தமிழ் மக்களினுடைய இறைமை, இது மூணுத்தையும் அடிப்படையாக வச்சுதான் நாம் தமிழர் கட்சி.
ம்.
அந்த கட்சி வந்துட்டு என்ன சொல்றது அப்படின்னம்னா, இப்போ இந்த என்விரான்மெண்ட் சுற்றுச்சூழல் தொடர்பானது, அந்த விலங்குகள் தொடர்பான, இப்போ நம்மளுடைய உரிமை அப்படின்றது விலங்குகளோடு சேர்ந்த ஒரு வாழ்க்கை தான்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அதெல்லாம் இருக்குது. மேய்ச்சல் நிலம் இந்த மாதிரி பல்வேறுபட்ட விடையாக இருந்தது.
ம்.
ஒரு காலகட்டத்தில் என்ன இருந்துச்சு அப்படின்னம்னா, மெய்க்கால் புறம்போக்கு அப்படின்றதே ஒரு ஒரு கிராமத்துல இருந்துச்சு.
ம், ம்.
மெய்க்கால் புறம்போக்கு அப்படின்ற இப்போ மந்தைவெளி அப்படின்றது என்னதுன்னா, ஆடு மாடு மேய்ஞ்ச இடம்ன்றதுக்கு பேர் தான் மந்தைவெளி. மந்தை, ஆடு மந்தை, மாட்டு மந்தை, அதுங்கெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கிற இடம் தான் இன்னைக்கு மந்தை வெளி.
ம், ம், ம்.
ஆனால் இன்னைக்கு மந்தை வெளியாக இருக்கு.
ரோட்ல தான் தெரியுது ஆடு மாடெல்லாம்.
ரோட்ல எல்லாமே ஆமாம், அவ்வளோதான். ஸோ அப்போ அதுங்களுக்கான இடம் என்ன, உனக்கு பால் வேணும் அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்குது.
ம்.
பால் உற்பத்தியில் முதன்மையாக இருக்கிற நாடு இது.
ம்.
அப்போ மாடுகளை நீ எங்கே மேய்ப்ப? இப்போ இதை வந்துட்டு அரசு யோசிக்கலை.
ம்.
அவர் மேயறதுக்கு அந்த ஆடு மாடு மேய்த்தல், அதன் மூலமாக பால் கறந்து விற்றல், அதே ஒரு தொழிலாக வச்சுட்டு இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன வழி?
ம்.
காட்டுக்குள்ள வந்துட்டு ஆடு மாடு மேய்க்கக்கூடாதுன்னா
வனத்துறை சட்டம் 2006ல.
அதில் இருக்கு. எப்படி அந்த வனத்துறை சட்டம் இருக்கலாம்?
ம்.
எங்கே மேய்க்கிறது? வெளிநாட்டிலேருந்து இதுக்கு இம்போர்ட் பண்ணுவீங்களா தீவனத்தை? அதான் மோடி அரசுடைய திட்டம்.
ம்.
வெளிநாட்டில் இருந்துட்டு ஆட்டு தீவனம், மாட்டு தீவனம் இதெல்லாம் இம்போர்ட் பண்ணுவோன்றது.
ம், ம், ம்.
அப்போ இந்த மக்களுடைய வாழ்வுரிமை பறிபோகுதா இல்லையா?
ம்.
அப்போ seeman அந்த இடத்துல தான் சொல்றாரு, நான் மாடை மேய்ப்பேன் அப்படின்ட்டு.
ம்.
இவ்வளோதான்.
ஓகே, இது சொல்லலாம். ஆனா வந்து இந்த மத்திய அரசை நோக்கி இந்த வனத்துறை சட்டத்தை நீக்கணும், மத்திய அரசை நோக்கி நான் வந்து இது பண்றேன், இல்ல மோடி அரசாங்கத்தை நோக்கி பேசுறேன், ஒரு வார்த்தை கூட அங்க வரலையே.
அது வராது. அதான் அவங்களுடைய அந்த ஃபோர்ஜரி.
இல்ல, உண்மையான தீர்வை நீங்க நோக்கி போகணும்னா யார் அந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்களோ, சட்டத்தை இது பண்ணிருக்காங்களோ அவங்கள தானே எதிர்க்கணும்.
குழந்தை, அதாவது விஜய், seeman, அன்புமணி ராமதாஸ், இவங்க எல்லாம் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா இந்திய ஒன்றிய அரசே கண்டுக்க மாட்டாங்க.
இல்ல, அந்த போராட்டம் நடத்துறாங்க.
பேச நான் தான் முன்ன சொல்லிடுறேன். எதுவாக இருந்தாலும் சரி, இப்போ பரந்தூர் விமான நிலையத்தை பற்றி பேசுறாரு. யார் அந்த பரந்தூர் விமான நிலையத்தை வந்துட்டு ஃபினான்ஸ் பண்ண போறது? இந்திய ஒன்றிய அரசானே.
<laughs>
அதுக்கு எதிராக கோரிக்கை வைக்க மாட்டாங்க மாநில அரசோட.
பேசு.
சரி, அங்கே நிலம் கையகப்படுத்துறதுக்கு என்எல்சி வந்தாங்கன்னா மறுபடியும் தமிழ்நாடு அரசை நோக்கி தான் அவர் கை காட்டுவார் அன்புமணி.
ஆமா.
இந்திய ஒன்றிய அரசை பேச மாட்டார். என்எல்சி யாருது? இந்திய ஒன்றிய அரசுது. அதே மாதிரி தான் இவரும் என்விரான்மெண்ட் ஆக்ட் 2020 பற்றி seeman பேசுறதே கிடையாது.
ம். ம். 2006.
அப்படியேப்பட்ட ஆள் தான். அதான் சொல்ல வரேன், இவங்கெல்லாம் வந்துட்டு அரசியலில் வந்துட்டு இவங்கெல்லாம் மோசடிக்காரர்கள், ஃபோர்ஜரிஸ்.
ம். ம். யாரை ஏமாத்துறாங்க சார்?
மக்களை தான் ஏமாத்துறாங்க.
ம்.
அதாவது எல்லாருமே மக்களை தான் ஏமாத்த பார்க்குறாங்க. மக்கள் தான் அதில் உஷாராக இருக்கணும்.
ம்.
வனச்சட்டம் யார் போடுறது? தமிழக அரசுக்கு பங்கு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல வரல.
ம், ம். கண்டிப்பா.
மூலத்தை மாற்றணும் இல்லை.
ம்.
இப்போ ஜல்லிக்கட்டு யாருடைய பண்பாடு நம்மளுது?
ஆமா.
யாரு தடுத்தது? இந்தியா ஒன்றிய அரசனுடைய அந்த அனிமல்ஸ் ஆக்ட்.
ம்.
அங்கதான் நம்ம எடுத்து போறோம்னா அதுதான் ரொம்ப முக்கியம். அப்ப இந்த தலைவர்கள் எல்லாம் இதை வச்சு புரிஞ்சுக்கணும். நீங்க ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு அப்படியே கொந்தளிப்பாங்க இவங்கெல்லாம். ஆனா பாஜக பத்தி பேச மாட்டாங்க, மோடியை பத்தி பேச மாட்டாங்க, ஒன்றிய அரசை பத்தி பேசவே மாட்டாங்க.
அவ்வளவுதான். அதனாலதான் இவங்க நல்ல கொள்கையை வச்சுட்டு இருந்தா இவங்களை மக்கள் மதியாம டெபாசிட்டுக்குள்ளேயே இவங்க தங்கி இருக்கிறதுக்கு காரணம் அதுதான்.
இல்ல இப்போ ஆடு மாடுகளுக்கு ஓட்டுரிமை கொடுங்கன்னு கேட்டிருக்காரு, கோரிக்கை அவர்கிட்ட வச்சிருக்கு.
எல்லாமே கேட்பாரு, கொசுக்கெல்லாம் கூட கேட்பாரு. நாளைக்கு எதிரில் கேட்கறவன் வந்துட்டு அதான் சொல்ல வர, கேப்ப கூட நெய் வடிதுன்னா கேட்கறவன் புத்தி எங்க போச்சு அப்படின்னுவாங்க.
ம்.
அதெல்லாம் seeman கண்டுக்கவே மாட்டாரு. அவர் பாட்டுக்கு ஒரு பேசுவார், அச்சு விடு.
ம். ம். ம்.
அப்போ அவரோட இருக்கிற நிலையை பொறுத்து இதான் ஒரே ஒரு ப்ரெஸ் மீட்டு, நீங்கள் கூட்டணி அமைப்பீங்களான்னு ஒருத்தர் லெஃப்ட்ல இருந்து ரைட்ல இருந்து கேட்குறான். கூட்டணி கிடையாது, தனித்து தான் போட்டிடுவேன், நான் எத்தனை முறை சொல்லியிருக்கேன் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் மற்ற மற்ற கேள்வி பதிலாம் போகுது. இந்த இடத்துல ஒருத்தர் நடுவு போடுறான், நீங்கள் எங்கே போட்டியிடுவீங்கன்னு, அது கூட்டணி தான் முடிவு பண்ணணும் அப்படின்னாரு.
<laughs>
ஒரே ப்ரெஸ் மீட்ல. இதுக்கு மேலே இந்த பத்திரிகையாளர்கள், இந்த தமிழ்நாடு, இந்த ஊடகங்கள்லாம் சீமானை பற்றி கேள்வி கேட்குதுன்னா நான் என்ன செய்யறது? ஒரே ப்ரெஸ் மீட்ல ரைட்ல இருந்து வந்த கேள்விக்கு இப்படி பதில், லெஃப்ட்ல இருந்து வந்த கேள்வி பதில், ஒரே தலைவன் ஒரே பிரஸ் மீட்ல சொன்னது seeman தான்.
களத்துல நான் தான் இருக்கேன்.
இதை விட அவர் என்ன புரட்சி செய்யணும் சொல்லுங்க பாப்போம்.
இல்ல திமுக அதிமுக எல்லாம் வேஸ்ட், நான் தான் களத்துல முன்னிலையில இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு.
ஆமா, 8%, மற்ற 92%.
தைரியம் தான் தனித்து போட்டியிடட்டும், அவங்க தனித்து போட்டியிடுறது நான் தான், அந்த தைரியம் இருக்கா திமுக அதிமுகன்னு கேக்குறாரு.
எதுக்காக நீங்க தனித்து போட்டியிடுறீங்க? இதான் திரும்ப கேட்ட கேள்வி, எதுக்கு நீ தனித்து போட்டியிடுற? 16ல போட்டிட்டீங்க, 19ல போட்டிட்டீங்க, 21ல போட்டிட்டீங்க, 24ல போட்டிட்டீங்க, 4 எலெக்ஷன்ல நீங்க 8.5, 8.2 வந்திருக்கீங்க. எப்ப நீங்க 30% வருவீங்க சொல்லுங்க? இப்போ உங்களுடைய நோக்கம் என்னன்னா, தேர்தலில் போட்டியிடுறது, உணர்ச்சி வசப்பட்டு பேசுறது, அது ஒரு கூட்டத்தினுடைய வாக்குகளை வச்சுக்கிறது, அது வெளியில என்னென்ன பிசினஸ் பண்ண முடியுமோ பண்ணிட வேண்டியது, அவ்வளவுதான். டெபாசிட் வாங்கல, ஆனா ஏகப்பட்ட சொத்துக்களை வாங்கியிருக்காரு seeman, அவ்வளவுதான்.
ம்.
அதான் அவருடைய சாதனை. பெரிய கல்லா, அதை பத்தி அவருக்கு நல்லா தெரியும்.
ம்.
ஸோ இவர் ஜெயிச்சான்னா தோத்தான்னா டெபாசிட் கிட்ட போனான்னா ஏதோ இவ்வளவு காலம் உணர்ச்சி வயப்பட்டிருந்தான், பெரியாரை பத்தி எல்லாம் இவர் பேசணும்னு எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால இதுக்கு மேல அவர் என்னன்றதை பார்ப்போம்.
ஓகே. இந்த மாநாட்டுல
மூல கொள்கை ரொம்ப சரியா இருக்குங்க. ஆனா இவங்களுடைய தனிப்பட்ட அந்த சுயநலம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கேற்ற மாதிரி அந்த வழக்கை பார்க்கும்போது தான் இவங்க மாட்டிக்குவாங்க.
செயல்பாடுகள். ஓகே. அந்த மாநாட்டுல மோடியை புகழ்ந்து பேசுறாரு, இந்த கோனார் சமுதாயத்தை பத்தி அவர் பேசுறாரு. இது ஒரு பக்கம் சமுதாய மாநாடு, சாதி மாநாடு, சாதி வெறியினால நடத்திருக்காரு அப்படிங்கிற ஒரு பெரும் பார்வையும் பெறுதுங்க.
இல்லைங்க, அவருடைய நோக்கம் என்ன தெரியுங்களா? இதுதான் ஒரு சாணக்கியர் ஒருத்தர் இருக்கிறாரு, அந்த சாணக்கியர் சொல்ற மாதிரி இது இந்த ஆண்டை இவங்களை, அதாவது அமித்ஷாவுடைய பாலிடிக்ஸை இவங்க ரொம்ப நேக்கா பண்றாங்க தமிழ் தேசிய போர்வையில, இவ்வளவுதான்.
ம். ம். தமிழ்நாட்டுல.
இந்த சோசியல் இன்ஜினியரிங் அமித்ஷா பண்றாருல்ல, ஒரு ஒரு இடத்துல யார் நிறைய இருக்கிறா, யார் கம்மியா இருக்கிறா, அவங்க பாராட்டுற தலைவர் யாரு, அது RSS formula.
ஆமாமா. ம்.
அது திடீர்னு பாத்தீங்கன்னா அவங்க பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பத்தி பாராட்டுவாங்க.
ம்.
அவர் சுதந்திர போராட்ட வீரர், அவரை பாராட்டுறதுக்கு இன்னொரு சுதந்திர போராட்ட இயக்கம் வரணும். RSSக்கும் பாஜகவுக்கும் சுதந்திர போராட்டத்தோட தொடர்பே இல்லை. நீ யார் அவரை பாராட்ட? இந்த கேள்வி எவனும் கேட்க மாட்டான்.
வ.உ. சிதம்பரம் பிள்ளையை பத்தி நம்ம பாராட்டுறோம்னா இந்திய சுதந்திர போராட்டத்தினுடைய மாண்பு நம்மளுக்கு தெரியும், பற்று நம்மளுக்கு இருக்குது. அது பத்தி எதையுமே தெரியாத வந்துட்டு வ.உ. சிதம்பரனாருக்கு சிலை எடுத்தான்னு, ஸ்டாம்பு வெளியிட்டான்னு ஒன்றும் கிடையாது, அவ்வளவுதான். அந்த மாதிரிதான் இவங்கெல்லாம். இவங்களுடைய நோக்கம் என்னன்னா, அமித்ஷானுடைய நோக்கம் தான். இவங்க நல்லா நீங்க பாத்தீங்கன்னா அமித்ஷானுடைய இது நோக்கம் என்னவா இருக்குதோ வாக்காளர்களை வந்துட்டு இழுக்கிறதுக்கு அதே நோக்கம். அதாவது சாதி பேரை சொல்லு, திமுக விட்டு பிரிச்சிரு.
ம்.
அண்ணா திமுக ஒன்றும் இல்லாத போயிடுச்சு, புரியுதுங்களா? அது என்னைக்கோ நாளைக்கோ ஒன்று இருக்குது, புரியுதுங்களா? இந்த ஐசி வார்டில் இருக்கக்கூடிய இன்டென்சிவ் கேர் யூனிட்ல இருக்கக்கூடிய ஒரு பெரியவர் வந்துட்டு வீட்டில் கல்யாணம் நல்ல காரியம் வரும்போது அப்படியே எடுத்து சேர்ல வச்சு கேஸ் எல்லாம் வச்சு அப்படி உட்கார வச்சு நிற்க போறோம்னா அப்படியேப்பட்ட நிலையில இருக்குது அதிமுக. ஆனால் அவங்க அதை உணரல, அவங்க எதுவும் வீர முழக்கமெல்லாம் இட்டுட்டு இருக்கிறாங்க. இதுதான் பிஜேபி உடனே ஆள் போனால் நம்மளுக்கு அப்படின்றப்ப கபலீகரத்துக்கு தயாராக இருக்காங்க. இவ்வளவுதான் விஷயமே.
ஓகே.
இவங்களுடைய விஷயம் என்னன்னா, திமுகவை காலி பண்றது என்ன வழி? ஜாதி ஒரு வழி, சாதியை இவங்க பார்த்துக்குவாங்க, மதம் ஒன்று ஒரு வழி, அதை பிஜேபி பார்த்துக்குது.
ம்.
வெற்றி பெறாருன்னா பார்க்கணும், அது மக்கள் பார்த்துக்குவாங்க.
ஓகே. கடைசி அந்த அமித்ஷா பேட்டிலையும் விஜய் அவர்களை உங்க கூட்டணிக்கு இருப்பீங்களா அப்படின்னு கேட்கும்போது அதற்கான முயற்சிகளை கண்டிப்பா எடுப்போம், திமுகவுக்கு எதிராக எல்லாத்தையும் ஒன்றிணைப்போம் கண்டிப்பா அப்படின்னு பாமக விஜய் எல்லாரையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
seeman கிட்டையும் இந்த கேள்வியை வைக்கும்போது விஜய் அவர்களோட கூட்டணி போவீங்களா இணைவீங்களா அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்து பெரியார கொள்கை தலைவரா ஏத்துக்கிறாரு, நமக்கும் அவருக்கும் செட் ஆகாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. விஜய்
அதெல்லாம் ஒன்றும் விஜய் ஒன்றும் பெரியார் கொள்கை தலைவரெல்லாம் இதுல பெரியாரே இவர் என்ன மாதிரி திட்டினாரு? விஜய் கிட்ட இருந்து ஒரு வார்த்தை ரிப்ளை வந்ததா?
இவரு திட்டினாரு முருகன் மாநாடுல.
நானும் தான் விஜயோட அப்போ ஆதரவாக தானே நான் இருந்தேன். இல்லையே, விஜய்க்கு நான் ஒரு அறிக்கையை போட்டு கொடுத்துறேன்.
இல்ல ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்காரு கூட்டத்துல இப்ப ரீசெண்டா ஒரு சம்பந்த.
எப்போ? எல்லாம் ஒரு 6-7 மாசம் கழிச்சு செய்வார் போல. இதுக்கு பாஜகவே பரவாயில்ல.
ம்.
அதான் சும்மாங்க. அதாவது ஒரு விஷயத்த சொல்றேன், ஒருத்தர் அரசியலுக்கு வரணும் அப்படின்னம்னா அரசியலை ரொம்ப புரியாதவராக இருக்கலாம், அதை பத்தி ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் புரிஞ்சவர்கள் 10 பேர் கூட இருக்கணும்,
ம்.
புரியுதுங்களா? நீங்க வந்துட்டு எனக்கு செல்வாக்கு இருக்குது, சினிமா இருக்குது, ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்னம்னா நீங்க ரசிகர்களை ஏமாற்ற முடியவே முடியாது. அவனும் யோசிப்பான் தானே.
ம்.
இதெல்லாம் ஆகஸ்ட்ல விஜய் வெளில வர்றாருல, அப்போ அவருக்கு தெரியும்.
நன்றி சார், நன்றி உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும். இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.